சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 18ஆம் சங்கீதம் 27வது வசனம். தேவரீர் சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சிப்பீர், மேட்டிமையான கண்களை தாழ்த்துவீர். ஆமேன். பாருங்க, கர்த்தர் செய்ய போகிற ரெண்டு காரியங்களை குறித்து இந்த வசனத்தில் தேவன் சொல்லியிருக்கிறார். ஒன்று ரட்சிப்பீர், இன்னொன்று தாழ்த்துவீர். யாரை ரட்சிக்க போகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சிறுமைப்பட்ட சூழ்நிலையில சிறுமைப்படுத்தப்பட்டு நீங்கள் இருப்பீங்கன்னா, சிறுமைப்பட்ட தாவீதை ரட்சித்தது போல தேவன் உங்களையும் ரட்சிக்க போகிறார். ஆமென். அதுக்கப்புறம் பாருங்களேன், தாழ்த்துவீர். யாரை தாழ்த்த போகிறார் தெரியுமா? தாவீதை சிறுமைப்படுத்தினவர்களை தேவன் என்ன செய்தார்? தாழ்த்தினார். அதே போல உங்களுக்கு விரோதமாக உங்களை சுற்றி நின்று கொண்டு மேட்டிமையான கண்களோடு கூட உங்களை பார்த்து இதுவரைக்கும் சிறுமைப்படுத்தினவர்களை தேவன் என்ன செய்ய போகிறார்னா, அவங்களுடைய மேட்டிமையான கண்களை எல்லாம், அவங்களுடைய மன மேட்டிமைகளை எல்லாம் தேவன் உடைத்து போட்டு, அவர்களுடைய பெருமைகளை எல்லாம் தேவன் உடைத்து போட்டு, அவர்களுடைய கண்களை என்ன செய்ய போகிறாராம்? தாழ்த்த போகிறாராம். ஆமென். இதுதான் கர்த்தர் நமக்கு செய்கிற ஒரு பெரிய ஒரு அற்புதம். பாருங்களேன், தாவீதுக்கு இதை செய்தார். அதே போல உங்களுக்கும் எனக்கும் இதை செய்வேன் என்று இன்றைக்கு தேவன் வாக்கு பண்ணுகிறார். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் ஈடாக மகிழ பண்ணும் என்று சொல்லி சங்கீதம் 90ல சொல்லப்பட்டிருக்கிறதின்படியே இந்த வருடத்துல தேவன் சிறுமைப்பட்டு நிற்கிற உங்களை தேவன் பெருமைப்படுத்த போகிறார். அவர் எப்படி பெருமைப்படுத்த போகிறார் தெரியுமா? அவர் அவருடைய ரட்சிப்பை உங்களுக்கு அனுப்பி, ரட்சிப்பை உங்களுக்கு அனுப்பினா என்ன அர்த்தம்? அவர் உங்களோடு இருக்கிறதை தெரிய காட்டுகிற ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துல தேவன் உங்களுக்காக அதை செய்வார். அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை உங்களை சுற்றி இருப்பவர்கள் காணும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாக, தெரிந்து கொள்ளும்படியாக, உணர்ந்து கொள்ளும்படியாக, அதை தெரிந்து அவர்கள் பயப்படும்படியாக தேவன் அப்படியாய் உங்களோடு இதுவரைக்கும் அந்தரங்கத்தில் இருந்து வந்த தேவன் வெளியரங்கமாய் அவரை காண்பித்து கொடுக்க போகிறார். அதுதான் தேவன் உங்களுக்கு செய்கிற பெரிதான ரட்சிப்பு. சிறுமைப்பட்ட உங்களை இப்படித்தான் தேவன் ரட்சிக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவர்களுக்கு முன்பதாக இப்படியாய் ரட்சித்து இதுவரைக்கும் உங்களை சிறுமைப்படுத்தியிருப்பாங்க இல்லையா? இந்த சிறுமைக்கு காரணமாய் இருந்த நபர்களை எல்லாருடைய கண்களையும் தேவன் என்ன செய்ய போகிறார்? அந்த மேட்டிமையான கண்களை தாழ்த்திவிட போகிறார். கர்த்தர் இந்த காரியத்தை உங்களுக்காக இந்த வருடத்துல செய்து முடிக்க போகிறார். விசுவாசிப்பீங்களா அந்த வார்த்தையை? கர்த்தர் நிச்சயமாக இந்த வருடத்துல என்னுடைய சிறுமையை என்ன செய்ய போகிறார்? மாற்றப் போகிறார். சிறுமையை மாற்றி உங்களை கனப்படுத்த போகிறார். எந்தெந்த ஜனங்கள் உங்களை சிறுமைப்படுத்தினார்களோ, எந்தெந்த உறவுகள், எந்தெந்த நபர்கள் எல்லாம் உங்களை சிறுமைப்படுத்தினார்களோ அவர்களுக்கு முன்பதாகவே தேவன் என்ன செய்ய போகிறார்? உங்களை கனப்படுத்த போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆனா அதுக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, உங்களை சிறுமைப்படுத்தினவர்களை நீங்க என்ன செய்யக்கூடாது? அவர்கள் மேல எரிச்சலாகக்கூடாது, அவங்க மேல கோபப்படக்கூடாது. இதெல்லாம் கர்த்தர் உங்களை சகிக்க வைத்திருக்கிறார், உங்களை அந்த சகிப்புத்தன்மையான பாதையில நடத்தி இருக்கிறார். அதற்காக தேவனுக்கு நாம் நன்றி செலுத்திவிட்டு நம்மை உயர்த்துகிற தேவனை மாத்திரம் நாம் பிடித்து கொண்டு போக வேண்டுமே தவிர, உங்களை சிறுமைப்படுத்தினவர்களை பார்த்து நீங்க என்ன செய்யக்கூடாது? எரிச்சலடைய கூடாது. அப்படி எரிச்சலடையும் போது தேவ மகிமை உங்க வாழ்க்கையில வெளிப்படுவது தடைப்பட்டு விடும். அதனால உங்களை சிறுமைப்படுத்தினவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்க மனதார மன்னித்து அவர்களை ஆசீர்வதியுங்கள். அவர்கள் மேல கோபப்படாதீங்க, கோபத்தை வைத்துக் கொள்ளாதீங்க, எரிச்சலை வைத்துக் கொள்ளாதீங்க, வேதனையை வைத்துக் கொள்ளாதீங்க, அவங்க மேல எந்த பகை உணர்வையும் வைத்துக் கொள்ளாதீங்க, எந்த ஒரு தவறான காரியத்தை அவங்க மேல என்ன செய்யாதீங்க, உங்க இருதயத்துல வைத்துக் கொள்ளாதீங்க. அப்படியாய் உங்க இருதயத்தை நீங்க சுத்தமா காத்து கொள்ளும் பொழுது உங்க இருதயத்தை தேவ சமாதானம் நிரப்பும். அப்படி சமாதானம் நிரப்பும் போது தேவன் உங்கள் சிறுமையை இப்படியா என்ன செய்வார்? மாற்றி உங்களை கனப்படுத்துவார். உங்கள் சிறுமையை மாற்றி உங்களோடு இருக்கிறதை, தேவன் இருக்கிறதை அநேகருக்கு தெரிய காட்டி அவர் வெளிப்படுத்தி உங்களை ரட்சிக்கப் போகிறேன் என்று இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, சிறுமைப்பட்ட சூழ்நிலையில, சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்துல நான் வருகிறேன் ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவருடைய சிறுமையையும் தேவன் இந்த நாளில் நீர் மாற்றும்படியாய் நான் செபிக்கிறேன். சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலைகள், சிறுமைப்படுத்தப்பட்ட நபர்கள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரம் தூக்கி எடுத்து தாவீதை நீர் ரட்சித்தது போல, தாவீதோடு நீ இருக்கிற என்பதை தெரிய காட்டினது போல ஆண்டவரே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ரட்சிக்கிற தேவன் இருக்கிறீர் என்பதை தெரிய காட்டி தகப்பனே ஆண்டவரே, சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு பயம் உண்டாகும்படியாக ஆண்டவரே, சுற்றி இருக்கிற ஜனங்கள் அதை அறிந்து கொள்ளும்படியாக, உணர்ந்து கொள்ளும்படியாக நீர் பிள்ளைகளோடு இருப்பதை நீர் தெரிய காட்டி பிள்ளைகளுடைய சிறுமையிலிருந்து பிள்ளைகளை தூக்கி எடுத்து ரட்சித்து உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரும்படியாய் நாங்கள் செபித்து ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறோம். உம்முடைய கிருபைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வல்ல நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.